இன்றைக்கி ஒரு உண்மையை சொல்லட்டுமா? என்னென்னு கேளுங்க. இந்த ஊரில் வந்து T V S company, Leyland company, Hindustan company, டிப்பன் டாட்டாலாம் இருக்குது. எத்தனையோ கம்பெனி இருக்குது. ஒரு நாள் ஒரு கம்பெனியில் என்ன பண்ணியிருக்கான் ஒரு ஆள், பெரிய கம்பெனி தான், பேரை சொல்ல விரும்பலை. ஷூக்குள்ளே நல்ல காஸ்ட்லியான என்னதோ ஒரு பொருளை தூக்கி வச்சுக்கிட்டு வந்துட்டாராம். அது அந்த ஒரு மிஷினை வச்சு செக் பண்ணுவாங்கல்ல, அது கிச்சு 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 கிச்சுன்னு கூப்பிட்ருக்கு. எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்தா அவங்ககிட்ட ஒன்றும் இல்லை. கடைசியில் பார்த்தா ஷூக்குள்ளே இருந்து வேலை போச்சு. பெரிய கம்பெனியில் நல்ல சம்பளம், வேலை போச்சு. தப்பு பண்ணதுக்கு அறிகுறியை பார்த்துக்கோங்க. ஒரு நாள் ஒரு கம்பெனியில் என்ன தெரியுமா, அது கொஞ்சம் அதுவும் நல்ல பெரிய கம்பெனி தான், அதையும் பேரை சொல்ல விரும்பலை. என்னத்துக்கு ஒருத்தர் பேரை சொல்லிக்கிட்டு அப்போ என்னை பற்றி எப்படி இவளுக்கு தெரியும்னு மாதிரி இருக்கும்ல. அந்த ஆள் என்ன பண்ணியிருக்காரு, டிஃபன் பாக்ஸுக்குள்ளே ஒரு சோப்பை தூக்கி வச்சுட்டு இருந்தாராம். அவர் என்னத்தையோ கொண்டு போகிறாருன்னு அந்த மிஷினு கிச்சு கிச்சு கிச்சின்னு இருக்குது. எல்லாத்தையும் திறந்து பார்த்தா கடைசியில் டிஃபனை திறந்தா உள்ளே சோப்பு இருக்குது. ஒரே ஒரு சோப்பு. அந்த சோப்பு பத்து ரூபா இருந்திருக்கும், இல்லைன்னா இருபது ரூபா இருந்திருக்கும். கை கழுவு சோப்பாக இருக்கும் ஏதாவது. உடனே அந்த ஆளுக்கு வேலை போச்சு. ம் எத்தனையோ ஒரு சண்டையை போட்டு கேஸ் போட்டு வேலை போன கம்பெனிலாம் இருக்குது. பெரிய பெரிய கம்பெனியில் வேலை போய் திருப்பி நாங்கள் வேலைக்கு சேருவோன்னே கவர்மெண்ட் வேலையில் சேர்த்து விட்ட கம்பெனிலாம் இருக்குது. அங்கே போய் சண்டை போட்டு ஒரே நிலையா நின்று இந்த யூனியன் வச்சு அதை ஸ்ட்ரைக் பண்ணி வேலை எடுத்ததெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வேலையில் இருக்கவிய அந்த நல்ல வேலையில் இருக்காவல்ல, அவங்க வந்து என்ன பண்ணுறாவ, அந்த என்னது வேலையை விட்டுட்டு நாங்கள் வியாபாரம் பண்ண போகிறோம், அடுத்த வீட்டில் கார் வாங்கின உடனே வியாபாரம் பண்ணுத போயிடுவாவ பாதி பேர். பாதி பேர் நான் வாழைக்காய் வியாபாரம் பண்ண போகிறேன், நான் அவிய வீட்டில் கார் வாங்கிட்டாவ அப்படின்னு போய் டிவிஎஸ் கம்பெனியை விட்டே போய் க கஷ்டப்படுறவங்களும் இருக்குது. அதே மாதிரி வேலையை விட்டுட்டு வந்து ஒரு வீடை வாங்கி ஒரு பிஸ்னஸ் பண்ணி திருப்பி கஷ்டப்படுறவங்களும் இருக்காவ. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது தான், உண்மையை தான் மட்டும் தான் சொல்கிறேன். கண்ணால் பார்த்து காதால் கேட்டது மட்டும் தான் சொல்லுவேன், பொய்யெல்லாம் சொல்கிறதில்ல. அந்த மாதிரி இவங்க எங்கே செஞ்சாவ, டிவிஎஸ் கம்பெனியில் செஞ்சாவ. ஒரு வீடெலாம் வாங்கினாவ, திருப்பி விற்றுட்டாவ, திருப்பி இப்போ சின்ன வீட்டுக்கு வந்துட்டாவ. அப்புறமா இப்போ வியாபாரம் பண்ணிக்கிட்டு இப்போ கஷ்டத்தில் தான் இருக்காவ. அறுபது வயசாகியும் அதே வேலையில் ஒன்றும் இல்லாமல் தான் இருக்காவன்னு சொன்னவங்களும் இருக்குது. இப்போ நாங்களே ஓரளவு அப்படி தான் இருக்கோம். நாங்கள் வந்து ஒரு சின்ன கம்பெனியில் தான் வேலை செஞ்சோம், பெரிய கம்பெனியில் வேலை செய்யலை முதல்ல. இப்போ கம்பெனி வேலையை விட்டு நல்லா பிஸ்னஸ் பண்ணி நல்லா வந்தோம். திருப்பி இப்போ கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருக்கோம்னு வச்சுக்கோங்க. அப்படி வேலை நல்ல வேலையில் இருக்கிறத விட்டுட்டு அவன் கார் வாங்கிட்டான், இவன் வீடு வாங்கிட்டான், பிஸ்னஸ் பண்ணி நான் எப்படி இந்த கம்பெனிலேருந்து இப்படி இருக்கணுமான்னு வேலையை விட்டு கஷ்டப்படுறதே நிறையா இருக்குது.
இங்கேருந்து எத்தனையோ பேர் திருநெல்வேலி போய் வாழைக்காய் வியாபாரம் பண்ண போகிறேன், அது போகிறேன், அவிய கார் வாங்கிட்டா அவிய கார் வாங்கிட்டா ஓடணும். இவங்கெல்லாம் இப்போ இன்னும் கஷ்டத்தில் இருக்கவ. முன்னையும் முன்னே வந்தவைகளும் இருப்பாங்க, அது நமக்கு தெரியாது. அப்படி இப்போ கேள்விப்பட்டு இப்போ முந்தி போனையில் நம்ம இன்னும் கேள்விப்படலன்னு வச்சுக்கோங்க, அப்போ தான் பார்த்தோம். அதே மாதிரி நல்ல பெரிய கம்பெனி செஞ்சு நான் பிஸ்னஸ் பண்ணுவேன்னு வந்து காரு வச்சு வியாபாரம் பண்ணி இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கையிலும் உண்டு, அதையும் பார்த்துருக்கேன். அதே மாதிரி அந்த அந்த அதே கம்பெனியில் நல்ல பேர் எடுத்து நல்லபடியாக இருந்து நியாயமாக இருந்து கரெக்டாக இருந்து நல்லா ரெண்டு வீடு மூணு வீடு வச்சு பிள்ளைகளெல்லாம் கட்டி கொடுத்து நல்லபடியாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதனால் நம்ம எப்போவுமே உண்மையாக மட்டும்தான் இருக்கணும், சரியா? நீங்கள் அதை அதை வந்து உண்மையை கடைப்பிடிக்கணும் எல்லோரும், சரியா? அதனால் அதைத்தான் சொல்ல வந்தேன். தப்பு பண்ணக்கூடாது. தப்பு பண்ணால் எப்படியாவது ஒரு நாள் எங்கேயாவது வெளியே இப்போ போக வேண்டிய நேரம் வந்துடும். ஒரு கம்பெனியில் இருந்தாலும் சரி, கடவுள்கிட்ட இருந்தே அதே அதை தான். அதனால் நம்ம தப்பு பண்ணாமல் இருக்கணும், சரியா?